ஹாய் ஹலோ கைஸ், வணக்கம். Welcome back to Ela photography. நம்ம இன்றைக்கி த்ரீ சிக்ஸ்டி கேமராவில் வீடியோ எடுத்துகிட்டு இருக்கோம். த்ரீ சிக்ஸ்டி கேமராவில் நம்மளோட எத்தனை வியூஸ் இருக்குது, அதாவது த்ரீ சிக்ஸ்டி கேமராவில் நிறைய லைனர், வைடு, ஆக்ஷன் இந்த மாதிரி நிறையா வித்தியாச வித்தியாசமான வியூஸ்லாம் இருக்குது. அந்த வியூஸ் எல்லாம் இந்த த்ரீ சிக்ஸ்டி கேமரா வாங்கினா இது ஒர்த்தாக யூஸ் ஆகுமா ஆகாதா அப்படின்றத பார்க்குறதுக்காகத்தான் நம்ம இந்த காணொலி எடுத்துகிட்ருக்கோம். இப்போ லைனரில் வச்சு எடுத்துகிட்ருக்கோம். ஓகே, இனி அடுத்தடுத்த வியூஸ் அப்படியே பார்க்கலாம் வாங்க. டோட்டல் வியூவும் இந்த கேமராவில் அப்படியே ஃபுல்லாகவே தெரியும். அந்த மாதிரியான வியூ தான் பார்க்குறீங்க நீங்கள். இது அடுத்த வியூ பார்க்கலாமா? இந்த வியூ வந்து லீனியர் வியூ, லீனியர் அல்லது லைனர் அப்படின்னு சொல்லலாம். அந்த மாதிரியான வியூ. இதில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த வளைவான வியூ இருந்துச்சு இல்லையா, அந்த வளைவு தெரியாமல் ஸ்ட்ரெயிட், எப்படி திருப்பினாலும் ஸ்ட்ரெயிட்டாகவே தெரியும். அந்த மாதிரியான வியூ தான் இது லைனர் வியூ. ஓகேவா? ஃபேஸ் தெரியல அவ்வளோ நேரம், இப்போ தான் ஃபேஸ் தெரியுது, ரொம்ப ஒயிட்டாக தெரியுது. ஓகே, ப்ளீச் அதிகமாக இருக்குது. ஓகேங்க, இதுதான் லைனர் வியூ. அடுத்து இதில் ஏதாச்சும் வியூ இருக்குதான்னு பார்ப்போம். இது வைடு வியூ. வைடு வியூவில் வேணால் ஓரளவுக்கு அந்த ஸ்ட்ரிச்செல்லாம் குறைஞ்சிருச்சு. இந்த சைடு இருக்கிறது எல்லாமே அப்படியே ஓரளவுக்கு குறைஞ்சிருச்சு. நானும் கொஞ்சம் முன்னாடியே தெரிகிறேன், அதாவது நான் கொஞ்சம் ஜூமிங்காக தெரிகிறேன். அதனால் ப நம்ம கேமராவுக்கு பக்கத்தில் இருக்கிற மாதிரியான ஒரு ஃபீல் தெரியுதுங்க. ஓகே, இது வந்து என்ன வியூ? Wide view. Okay, அடுத்தது பார்க்கலாம். இந்த வியூ வந்து அல்ட்ரா வியூ. அப்படியே பார்த்தது ஆக்ஷன் வியூ, இந்த வியூ அல்ட்ரா வியூ. அல்ட்ரா வியூவில் இது எந்த அளவுக்கு தெரியுது அப்படின்ட்டு இப்போ நம்ம பார்த்துட்ருக்குறோம். அல்ட்ரா வியூவோட வியூ அப்படிங்கிறது இதே தான். எனக்கு அதுக்கு இதுக்கு பெருசாக டிஃப்ரெண்ட் இருக்கிற மாதிரி தெரியல. ஒருவேளை திரும்ப நம்ம ப்ளே பண்ணி பார்த்தா தெரியுமா நம்ம தெரியல. உங்களுக்கு ஏதாச்சும் அந்த மாதிரி டிஃப்ரெண்ட் தெரியுது அப்படின்னா சொல்லுங்கள். நம்மளோட ஸ்டூடியோ பார்த்தீங்களா எப்படி இருக்குது அப்படின்ட்டு. டோட்டல் வியூவும் இந்த கேமராவில் அப்படியே ஃபுல்லாகவே தெரியும். அந்த மாதிரியான வியூ தான் பார்க்குறீங்க நீங்கள். இது அடுத்த வியூ பார்க்கலாமா? இந்த வியூ பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டிக் வச்சுட்டு எடுக்கிறதுங்க. இப்படி கேமரா படுகடையாக அப்படி பிடிச்சிட்டு அப்படியே இப்படி போகிறது, இதுதான் இந்த வியூ. அடுத்ததாக நம்ம த்ரீ சிக்ஸ்டி வியூவில் பார்த்துட்ருக்கோம். த்ரீ சிக்ஸ்டி வியூவில் எந்த அளவுக்கு வியூ ஆனது தெரியுது அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். அதுதான் இப்போ பார்த்துட்ருக்கீங்க த்ரீ சிக்ஸ்டி வியூ. டோட்டலாக நான் கேமராவை எந்த பக்கமும் திருப்பாமல், அதாவது ஃபேஸ் பக்கமாக திருப்பாமல் நம்ம வந்து எடிட்டிங்கில் இதை வந்து திருப்பிக்க வேண்டியதான். அந்த மாதிரியான வியூ தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். ஓகே, இது வந்து த்ரீ சிக்ஸ்டி வியூ. இது வந்து போர்ட்ரேட்டாகவும் வேணும்னா யூஸ் பண்ணிக்கலாம். அதே மாதிரி லேண்ட்ஸ்கேப்பில் வேணும்னாலும் நம்ம லேடி வீடியோவை சேஞ்ச் பண்ணிக்க முடியும். இது எப்படி எடுத்தாலும் எல்லா பக்கமும் ரெக்கார்ட் ஆகிட்டே இருக்கும். இது கேமராவை திருப்பி எடுக்கணும், இந்த பக்கம் பிடிச்சி எடுக்கணும் அப்படின்ற அவசியமெல்லாம் கிடையாதுங்க. இந்த காணொளி யாருக்கு அப்படின்னா, இந்த காணொளி Three Insta three sixty வாங்கணும் அப்படின்னு நினைக்கிற அனைத்து நண்பர்களுக்கும் இந்த காணொலி உபயோகமாக இருக்கும். ஒருவேளை நீங்கள் camera lover Insta three sixty எடுத்தால் நம்மளுக்கு உபயோகமாக இருக்குமா இருக்காதா அப்படின்னு தெரிஞ்சுக்கிறவங்க தெரிஞ்சுக்கணும்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கான காணொலி தாங்க இது. ஓகே, காணொலியை தொடர்ந்து பாருங்கள். நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம காணொலியை பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம கா ஸ்டூடியோவோட போஸ்டர் இதெல்லாம் ஒட்டக்கூட இல்லை, ஏன்னா நம்மகிட்ட இந்த கடையில் இந்த ஒட்டக்கூடிய அந்த டேப்பானது இல்லை. அதனால் நம்ம இந்த கடை எடிட்டிங்க்கான கடை அப்படின்றதுனால எதுவுமே பண்ணாமல் அப்படியே தான் வச்சுருக்கோம். இதெல்லாம் மேலே பெரிய வெங்காயம் போயிட்டுருக்கு. ஓகே, இதெல்லாம் நம்ம கடையில் பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் வேலை செஞ்சு முடிச்சுட்டாங்க ரொம்ப நாளைக்கு முன்னாடியே. ஆனால் இன்னும் வெள்ளை அடிக்காமல் அப்படியே விட்டுட்டாங்க. அதனால் நம்மளும் சரி ஓகே அடிச்சுக்கலாம் அப்படின்னு நமக்கு இதை பராமரிக்கிறதுக்கான டைமிங் அமையவே இல்லை. ஸோ இந்த டைம் நமக்கு அமைஞ்சிருக்கு. சரி, இதுக்கெல்லாம் ஒயிட் வாஷ் பண்ணணும். இன்னும் கடையெல்லாம் பார்த்தீங்கன்னா நிறைய க்ளீன் பண்ண வேண்டியிருக்கு. அந்த கடையை பார்த்துட்டு இருந்ததுனால இந்த கடை எதுவுமே நம்ம பண்ணாமல் வச்சுருக்கோங்க. ஓகே கைஸ், மீண்டும் நல்லதொரு காணொலியில் சந்திப்போம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது நான் இளங்கோ, Ela photography. நன்றி, வணக்கம் மக்களே.